நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நிறைய நேயர்கள் கேட்டுண்டபடி முருகனோட வசிய மந்திரம், முருகனோட வசிய மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த வசிய மந்திரம்னு நம்ம சொல்லக்கூடியது வந்து இது மாந்திரிகம் சம்பந்தமாகவோ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேதங்கள் ரீதியான விஷயங்களோ, இந்த மாதிரி விஷயங்களை விட இது வந்து ஒரு மிக சக்தியான மந்திரம். இந்த மந்திரம் எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கந்த குரு கவசம் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அதில் வரும். ஓம் சௌம் சரவண பவ என்று சொல்லிடடா, என்னைக்கு இந்த மந்திரத்தை நீ ஒரு குரு மூலமாக கற்றுக்கிறியோ அன்னைக்கு நீ தன்யனாவாய் நீ புண்ணியனாவாய் நீ அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் மிக உச்சகட்ட மந்திரம்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதில் ஸ்ரீம்னு சொல்லணும், அதில் க்ரீம்னு சொல்லக்கூடாது. ஸ்ரீம்னு சொன்னால் மகாலட்சுமியோட அம்சம், க்ரீம்னு சொன்னால் காளியோட அம்சம். அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இப்போது இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு உச்சகட்ட பிரச்சனையில் இருக்கீங்க, ஒருவேளை நான் வந்து கடன் தொல்லைனாலேயோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைனாலேயோ, இல்லை எதிரினால கடன் தொல்லைனாலேயோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் க்ரீம் சேர்த்துக்கலாம். எப்படி? ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இது நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் அது எதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும்னா, நீங்கள் ஒருவேளை எதிரியோட உச்சகட்ட தொல்லையில் இருக்கீங்க, வழக்கு வியாபினங்கள், தேவையில்லாத பழி பாவம், இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு விநாயகரோட மந்திரங்களை சொல்லித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் முதற்கடவுளான விநாயகரை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த மந்திரத்துக்கு போகணும். அந்த வகையில் வக்கரதுண்டாய கணபதியோட அதர்வண வேத ரீதியான பீஜாட்சர மந்திரமான ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹான்ற மந்திரத்தை அகமந்திரங்களாக ஜபம் செய்யணும். அகமந்திரம்னா என்ன? அகமந்திரம் என்பது மனதிற்குள் ஜபம் செய்கிறது. ஈவன் லிப் மூமெண்ட் கூட கொடுக்கக்கூடாது. அப்போது இந்த ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹான்னு மனசுக்குள்ளே ஜபம் பண்ணிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தியாகிற வரைக்கும் மினிமம் ஒரு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் செய்யுங்க. நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யணும். அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சஷ்டி, பஞ்சமி திதிகளில் இதை தொடங்குறது ரொம்ப விசேஷம். அப்போ இதில் ஆரம்பித்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஜபங்கள் நீங்கள் உட்காந்து அதுக்கு ஆசனங்கள் அமைத்து கீழே வந்து ஒரு பலகை போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தர்பப்பாய் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் பட்டு துணி விரித்து இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அடியேனும் இதெல்லாம் நான் செஞ்சுத்தான் இதெல்லாம் சித்தி பண்ணோங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது தான் அது ஒரு எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கும். அந்த எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்னால என்ன கிடைக்கும், இந்த மந்திரம் சொல்கிறதுனால உங்களுக்கு சகல தடைகளும் விலகி திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குமாம் இந்த வக்கரதுண்டாய கணபதியோட பீஜ அக்ஷர மந்திரம். இதை சொல்லி முடிச்சுட்டு காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம் குலதெய்வ வழிபாடை விடக்கூடாது. அப்போ குலதெய்வ மந்திரங்களை நீங்கள் மனசார ஜபம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அதை முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஜென்ரலாக இருக்கிற எல்லா அன்பர்களும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னே ஜபம் பண்ணுங்க. கீழே நான் வந்து அதை டெஸ்கிரிப்ஷன்லேயும் நான் டைப் பண்ணிடுறேன், இங்கிலீஷ் அண்ட் தமிழில் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது எதுக்காக அதை போட்டிருக்கோம்னு சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை நான் கமெண்ட் பாக்ஸில் பண்ணி நான் அதை பின் பண்ணி விட்டுறேன் அன்பர்களே. பண்ணும் பொழுது அதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அடுத்த கேள்வி வரும். நான் முருகனை வந்து சிலை ரூபத்தில் வழிபடலாமா? சந்தோஷமாக வழிபடுங்க. நான் வந்து ஆயுதமாக வைத்து முருகனை வழிபடலாமா? தாராளமாக வழிபடுங்க. பதுமை கட்டி வழிபடலாமா? தாராளமாக வழிபடுங்க. எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, ஃபஸ்ட்டு திரு உருவ படத்தை விட பதுமைக்கு சக்தி ஜாஸ்தி, பதுமையை விட ஆயுதத்துக்கு சக்தி ஜாஸ்தி. அந்த வகையில் நீங்கள் எப்படி வேணால் வழிபடலாம். ஆனால் அதற்குள்ள இப்போ எப்படி நம்ம பசிக்கும், நம்ம கார்த்தால பசிக்குது, மத்தியானம் பசிக்குது, அதே மாதிரி சுவாமிக்கு வந்து பட்னி போடக்கூடாது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சாப்பிட்லைனாலும் சுவாமிக்கு சாப்பாடு வைக்கணும். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏங்க நான் வெளியூர் போயிட்டேன்னா என்னங்க பண்ணுறது? இதில் சில சூட்சம விஷயங்கள் உண்டு. வெளிநாடு போனீங்கன்னா அகரீதியாக கூட நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ, இது நான் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு போகணும்னு சொன்னாலும் சுவாமி ஏற்றுப்பாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆனால் சுவாமியை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுவாமியை நீங்கள் அங்கே பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உணவு கொடுக்கணுங்கிறதையும் மறந்துட வேண்டாம். அப்போ இந்த ஜபங்களை பண்ணலாம். அபிஷேக ஆராதனை பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அபிஷேகங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அரளிப்பூ எடுத்துக்கோங்க. அரளிப்பூ எடுத்துட்டா அரளிப்பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுறதும், அதுக்கப்புறம் தேனும் தினைமாவும் வைத்தும் நீங்கள் வழிபடக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கண்டு வச்சு வழிபடக்கூடிய அமைப்புகளும், இதுதான் வச்சு வழிபடணும், முருகனுக்கு கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமான் தான் தேவர்களுக்கே சேனாதிபதிங்கும் போது முருகனை நீங்கள் வழிபட வழிபட ஒரு வேகம் வரும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக லக்னக்காரர்கள், அதே மாதிரி மேஷ லக்னக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், இவங்களோட தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாயோட தன்மை யார் ஒருத்தருக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கோ அவங்க வந்து அப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி இதெல்லாம் இந்த மந்திரங்கள் ஜபம் பண்ணக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ, பெண்களுக்கு குறிப்பாக இர்ரெகுலர் பீரியட்ஸில் இருக்குது, எனக்கு பீரியட்ஸே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம், நான் சொல்கிறது சகோதர சகோதரிகளே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க, காசு எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இதை எடுத்துக்கோங்க. தலையை ஒரு இருபத்தேழு தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. சுற்றிட்டு முருகப்பெருமானை நினச்சிக்கணும். ஏன் இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே, அந்த அணு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும், பிசிஓடி சம்மந்தப்பட்டதுக்கும், பிசிஓஎஸ் சம்மந்தப்பட்டதுக்கும், குழந்தை வரம் ஒரு பெண்ணுக்கு வேணும் அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாயோட தன்மை இருந்தால் மட்டும்தான் வந்து இது வரும். இது வந்து பாதி பெண்களுக்கு இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம், அதேமாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இதை நீங்கள் அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், இதை நீங்கள் செய்யும் பொழுது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த உடல் ரீதியான பிணிகள் போகும். இதற்கான மருத்துவரை, சரியான மருத்துவரை உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் காட்டுவார். இதில் எந்த முருகப்பெருமானை நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை தான் பிடிக்கணும். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, சூரனை வதம் செய்த இடம் அதுதான் வந்து திருச்செந்தூர் முருகன். அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே, இப்போ நான் சொன்ன இந்த இன்றைக்கி நம்ம பண்ண வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நான் திருச்செந்தூர் முருகனை முன்வைத்து தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணியிருக்கோமே ஒழிஞ்சு, அதனால நீங்கள் அந்த முருகப்பெருமான மனசார நினைக்க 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 உங்களுக்கு சகல சௌபாகியத்தையும் நம் திருச்செந்தூர் முருகன் அருள்வாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே இல்லை. எப்பயுமே வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. சுவாமியை ஒரு லவ்வோட வழிபட்டு பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் சத்தியமாக உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி இந்த இதோட நீங்கள் செய்யும் பொழுது எப்பெல்லாம் இங்கே பாத யாத்திரை போகக்கூடிய நம்ம அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு, அதே மாதிரி எத்தனையோ பேர் ஒரு வேல் பண்ணி போகிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்பொழுது, காவடி எடுத்து போகிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஆறுபடை முருகன் கோயிலை நினச்சி போகும்போதும் இவங்களுக்கெல்லாம் போய் உதவி செய்யுங்க. ஏன்னா நம்ம தமிழ் கடவுளாக முருகப்பெருமானை நீங்கள் நினச்சி நினச்சி செய்ய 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 எப்படி அவர் வந்து வீரத்தோடையும் அப்போது அந்த இதில் அவர் ஒரு தன்மையோடு இருக்காரோ அந்த மாதிரி பல சௌபாகியங்கள் வந்து இந்த முருகனை வழிபடுபவர்களுக்கு வந்துடுதுங்கிறது தான் சத்தியமான உண்மை. முருகனோட பெரும் புகழ்களை பற்றி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நீங்கள் இதை பற்றி நீங்கள் மக்களுக்கு சொல்லும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும் அன்பர்களே. மற்றும் ஒரு வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.